அன்றாட தேவைகளுக்காக நாம் வெளியில் சென்றுவிட்டு பாதுகாப்பாக வந்து சேருகிறோமா? வாழ்க்கையில் நாம் நினைத்தது எல்லாம் நிறைவேறுகிறதா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ முடிகிறதா? மன நிம்மதியோடு வாழ்கிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கர்த்தர் நமக்கு இரக்கம் காட்டாவிட்டால் நம்மால் நிம்மதியாக வாழ முடியாது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. மனுஷனால் காட்ட முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மேல் இரக்கம் காட்டுகிறார். நான் நிர்மூலமாகாமல் பாதுகாப்பாக இருக்க காரணம் கர்த்தரே. சேர்ந்து ஜெபிப்போமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையில் யாரெல்லாம் மன நிம்மதியை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களுக்கு இரக்கம் காட்டும் சுவாமி. இவர்களின் பாதுகாப்பு உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஏசப்பா. அன்றாட தேவைகளை சந்திங்கப்பா. உம்முடைய கிருபையால் இவர்களை வழிநடத்துமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.